நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச கையோட ஷாலுக்கு வந்துட்டு அன்னைக்கு ரிசப்ஷனுக்கு நம்ம வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போனோம். ஸோ அதுக்கான ட்ரெடிஷனும் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அது முடிஞ்ச கையோடு பந்தக்கால் வைப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ரீல்ஸ்லாம் கூட கல்யாணம் வேலை ஸ்டார்ட் ஆகுறப்போ பந்தக்கால் நடுறது தான் ஃபர்ஸ்ட் வந்து விளாக்ல ரீல்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ யா சேம் ப்ரொசீஜர் பந்தக்கால் நடுறதுக்கான ப்ரொசீஜர்லாம் போயிட்டுருக்கு. அந்த ஓரமாக நிற்கிற பாருங்க, ஒரு பச்சை கலர் சாரி கட்டிட்டு செம்ம காமெடியாக காலைல எழுந்த கையோட மூஞ்சி கூட கழுவாம அப்படியே நான் வந்த மாதிரியே எனக்கு ஒரு ஞாபகம். Welcome back to our channel. So இந்த vlogல என்ன இருக்க போகுது அப்படின்னா ஷாலோட வெட்டிங்காக சிண்டு, சிஞ்சனா, ஹவீஷ், பாட்டி அண்ட் உள்ள நிறைய பேர் இருக்காங்க. Hey guys, welcome back to channel ಅಂತ ಹೇಳಿ. ஹே காய்ஸ் ಎಲ್ಲಿ ಇಲ್ಲ ಏನು ಅಂದ್ರೆ okay.
Hi. Hi guys.
Hey guys, welcome back.
Guys. Hey guys. Welcome back.
This is
This is
Sinchana. I'm Sinchana ಅಂತ ಹೇಳು.
I'm Christina. I am Asmi.
ಎಲ್ಲ ಹೋಗೋಣ, vlog ಹೋಗಿ ನೋಡೋಣ. Let's go, let's get into the vlog.
Let's go.
Yeah. And this is uh, Avish always shy. And we also have few more members. After in the vlogல வந்து நான் இன்ட்ரோ கொடுக்குறேன். She's a big fan of my uh, YouTube channel, right?
I
ನೀನು ನನ್ನ ಚಾನಲ್ ಜಾಸ್ತಿ ನೋಡ್ತೀಯಲ್ವಾ
I would Now I say.
ನೀವು? ಹಂಗ ಹಂಗ. நம்ம கூட இன்னும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. என்னோட வெட்டிங்க்கு இவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. This is Kavya, என்னோட சித்தி பொண்ணு ஃபர்ஸ்ட். அண்ட் இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, Anjali. Hi, this is Anjali, this is my பாட்டி.
Hi,
பொண்ணு இங்க இருக்காங்க. ரெடியா?
Yeah, ready.
வந்து பந்தக்கால் வந்து நட்டோம். அந்த கிளிப்ஸ் நீங்க பாப்பீங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து சாப்பிட போறோம். போயிட்டு சாப்பிடலாம். Let's go and eat, have a breakfast. பந்தக்கால் வச்ச கையோட இந்த தோரணம்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒர்க்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் தேர்ட்டி போல் நாங்கள் எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ಓಕೆ.
தோட்டம் கட்ட வந்தவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பூலாம் வரும். ஸோ பூலாம் வச்சு கொஞ்ச நேரம் டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களோட ட்ரெடிஷன் படி அன்றைக்கே வந்துட்டு எல்லாரும் வளையல் போடுவாங்க, பொண்ணு வீட்டில் சைடு இருந்து. ஸோ வளையல் போடுறவங்க எல்லாரும் வந்தாச்சு. வீட்டில் வந்திருந்த எல்லாரும் லேடிஸ்க்கு வந்து வளையல் போட்டு விடுவாங்க. என்ன அக்கேஷன் இப்போ?
அக்கா
ம்
வளையல் போடுவாங்க.
நான் சாலோ போட்டு
வளையல் போடு
இப்போ என்ன அக்கேஷன் ஆக்சுவலி? ஆமா மா, நான் இரு, இரு. இப்போ என்ன அக்கேஷன் ஆக்சுவலி?
வளையல் போட போறாங்க.
ஓகே.
என்னோட கையில ஃபுல்லா வளையல்.
ஆ ஆ.
பிரைடுக்கு போடுவாங்க இல்லையா?
இவங்க வந்து என்னோட பாட்டி, அம்மாவோட அம்மா. எல்லாருக்கும் போட்டுட்டு இவங்களோட டேர்ன் வந்துச்சு. பாவம் அவங்களோட கை வந்து ரொம்ப அப்படியே ஸ்டிஃபாக இருந்ததுனால போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த வளையல் போடுறவரும் விடலையே, அழுத்தி பிடிச்சி ஒரு வழியாக போட்டாரு. ஒரு டைமுக்கு மேலே பாட்டி கையில் ரத்தமே வந்துருச்சு. மண் வளையல் போட்டாலே இது ஒரு விஷயம் இருக்குது, உடஞ்சிரும், ரத்தம் வரும். ஸோ அதுவும் நடந்துச்சு.
One more take. Ajay, ಅಯ್ಯೋ.
ಏನು ಹಿಂಗೆ ಹಿಂಗೆ ಅಂತ.
அங்கேதான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறான்.
என்ன பண்றீங்க அவிஷ்? என்ன பண்றீங்க?
கார்லிக் பெப்பர்
ஆ கியூமன் எதுக்கு?
ரசம்.
ஓகே பண்ணுங்க.
ஸோ அவிஷ் வந்துட்டு ஒரு மல்டி டேலண்டட் ஃபெலோ, எல்லா இடத்துலையும் ஆக்குபைடாக இருப்பான் அண்ட் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவான். அண்ட் யா ஃபைனலி வளையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. வளையல் போட்டால் ஃபுட் வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணோம் அப்படின்றது ஒரு ட்ரெடிஷன். ஸோ அதனால் ஃபுட்லாம் சர்வ் பண்ணி வந்தவங்களாம் எல்லோரும் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம்.
மெஹந்தி செஷன் நான் வந்து பேங்கிள் போட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய ட்ரெஸ் வந்து red and and golden colour கலந்த மாதிரி. So the best red and yellow combo இதுதான் என்னால் வந்து ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. ನಿಂದು ಇದು ತೋರಿಸು ಮೆಹಂದಿ. Wow, super. நிறைய நாங்கள் மெஹந்தி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஹையர் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எனக்கு ஆக்சுவலாக பர்சனலாக என்னோட மேரேஜ்க்கு வந்து ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட் நான் ஹையர் பண்ணியிருந்தேன். ஃப்ரீயாகவே போட்டு விட்டாங்க எனக்கு. இவங்க தான் mehndi artist number one Kavya. ஏன் நானே கூட போடாங்க, இஷ்டம் இல்லை, I don't like it. நீங்கள் வந்து உடனே கால் எடுத்து மேலே போட்டாங்க. உடனே
என்னடா ஏ
கால் எடுத்து மேலே போடுறாங்க. இவங்க வந்துட்டு ஷாலுக்கு கீசி விடலாம்னு நினைச்சாங்க. பட் ஷாலு ஆல்ரெடி கீசி இருக்காங்க. உடனே முடி எடுத்து முன்னாடி போட்டாங்க. ஆக்சுவலி இந்த டிசைன்ஸ் நீங்க பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை கான்டாக்ட் பண்ணுங்க. இன்ஸ்டால காவ்யா அசோக். அண்ட் ஓகே, இன்னொரு மெஹந்தி ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட். இவங்க இவங்க போட்ட இந்த டிசைன் இதுதான். கட்ட கட்டம். ஐயோ, இங்க ஏன் பிரிக்கி வச்சிருக்கீங்க? ஏன் மெஹந்தி ஆர்டிஸ்ட் வந்து கொஞ்சம் ஷையா ஃபீல் பண்றாங்க. இந்த இடத்துல ஏன் வந்து அங்க பிரிக்கி வச்சிருக்கீங்க? ஏன் அங்கங்க கீசி கீசி? ஓகே, எடிட் பண்ணணுமா? என்ன எடிட் பண்றது? நல்லா இருக்கிற மாதிரி எடிட் பண்றது. டிசைன் பாருங்க நல்லா. பாத்தீங்கன்னா அந்த வந்து காவலுக்கு வயல் கட்டுவாங்க, அந்த என்னது குச்சியில மாத்தி மாத்தி அந்த மாதிரி இதான் இருக்கு. இவங்களும் மெஹந்தி ஆர்டிஸ்ட் தான். இவங்க கையில சுட்டு வச்சிருக்காங்க பாரு முறுக்கு. Mehndi artist three Shalini in progress. Bride வந்து மெஹந்தி ஆர்டிஸ்டா மாறிட்டாங்க. என்னோட கை வந்து இப்படி இருக்கா? நான் வந்து இப்ப போட போறேன். ஆக்சுவலி சிம்பிளா ஒரு டிசைன், இந்த அதிதி ராவ் வந்து போட்டிருப்பாங்கல்ல அந்த மாதிரி அந்த இன்ஸ்பயர் டிசைன் போடலான் இருக்கேன். Let's see how it gonna turns out.
அது யாராச்சும் பிரிங்கி விட்டு
அதையாச்சும் பிதுக்கி விடுறீங்களா? இவங்க பிதுக்கி விடுறாங்களா எனக்கு?
இவங்க ஏன் வந்து ஆப்பிள் அந்த மாதிரி பொறுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் மெஹந்தி போட்டுட்டு இருக்காங்க. நான் போயிட்டு ஒரு வீடியோ எடிட் பண்ணலாம்னு இருக்கேன். எடிட் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சுட்ட முறுக்கோட அவுட்புட்லாம் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். Guys, say subscribe to Hari with Renya. Sinchana. ரிசப்ஷன்ல வந்து கார்த்தியை பிராங்க் பண்ணலாம்னு இருக்கோம். அது என்ன பிராங்க் அப்படின்னா இந்த பிராங்க் தான். இது யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்களே வந்துட்டு ஆஹ் அப்போ பிராங்க் முடிஞ்ச அப்புறம் கண்டிப்பா பாப்பீங்க. இப்போ நான் வேணா பேசி காட்ட சொல்றேன். சொல்லுங்க. ஸ்ரீநிதி முஸ்லிம் பேசுறேன்னு மும்தாஜ் மும்தாஜ் சொல்லுங்க மும்தாஜ். ஹாய் கார்த்தி, அது வரையும் பிராக்டிஸ் வரியா? ஹாய் கார்த்தி, எப்படிடா இருக்க?
Two moments later.
எங்கே போகிறோன்னா கார்த்திக் வந்து நலங்கு வைக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக நான், அவிஷு, சித்ரக்கா, அண்ணா, அப்பா எல்லோரும் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்றது அப்படியே உங்களுக்கு நான் vlog பண்ணுறேன். முதல்ல கார்த்தியோட வீட்டில் நலங்கு வைக்கிறதுக்கு போயிருந்தோம். ஸோ ரிசப்ஷனுக்கு முந்தின நாள் நைட்டு எக்ஸாக்டாக பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கார்த்திக்கு நலங்கு வச்ச கையோட ஷாலுக்கு நலங்கு வைக்க வேண்டியது இருந்துச்சு.
Twenty minutes later.
So கார்த்திக்கு நலங்கு வச்ச கையோட நெக்ஸ்ட்டு ஷாலுக்கு நலங்கு வைக்கிறதுக்கு சீக்கிரம் கிளம்பி வந்துட்டோம். இந்த சாங் உங்களுக்கு கேட்க வியர்டாக இருந்துச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் வந்துட்டு நலங்கு வைக்கிறப்போ பாடுற பாட்டு. கன்னடா தெலுங்கு எல்லாம் கலந்த மாதிரி வரும்.
ಮಡಲು ತುಂಬರೆ
Day finally has come to an end. So இன்றைக்கி என்னென்னா வந்துட்டு ஷாலுக்கு லாஸ்ட்டாக என்னது நலங்கு வச்சாங்க. நாளைக்கு காலையில் வைக்கிறது வந்து இந்த பானை இதுலலாம் உட்கார வச்சு ஒரு மர இதில் பண்ணியிருப்பாங்க. நாளைக்கு காட்டுறேன் உங்களுக்கு என்னன்றது. ஹாய் இந்துஜா, இவங்க தான் துணை பொண்ணு. ஆக்சுவலி ஃபோட்டோவில் இந்த வீடு மாத்திரக்குல்ல தானே. ஆ இப்போ வந்து இன்னைக்கு day finally has come to an end. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சு ஆக்சுவலி அங்கேயே. ஸோ இந்த vlog இதோட முடிஞ்சிடுச்சு. பாய் ஷாலு, பாய்.
See all in another vlog. Bye guys. So அடுத்த vlog actually என்ன இருக்குன்னா, ரிசப்ஷனுக்கு ப்ரெப் ஆகுறது, ரிசப்ஷனுக்கு நாங்கள் போடுறது, ரிசப்ஷனில் நடந்தது, இதெல்லாம் தான் இருக்க போகுது. ஸோ இந்த vlog பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த vlog பாருங்கள். பாய்.
Yeah.